வணக்கம் நண்பர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போது இந்த மாணவியோட இதில் இவங்க அப்படியே டைவர்ட் ஆகி போயிடலாம்னு நினச்சாங்க, அது நடக்காது. இப்போ பாருங்கள், மதுரையிலேருந்து சென்னை முடியும் மகளிர் பேரணி நடத்த போகிறார் அண்ணாமலை. அது போக அந்த வழக்கில் வந்து இப்போது ஆளுநர் ஏதாவது சொல்லி கார்னர் பண்ண பார்த்தாங்க. இவங்க ஆளுகளை காப்பாற்றுறதுக்காக இந்த திராவிடியன் ஸ்டாக்கு இவங்க அவர் ஒரு ஒரு பல்கலைக்கழகமாக போக போகிறார், என்னென்ன பிரச்சனை ஏதுன்ட்டு. ஏன்னா பூரா ரவுடி ஷீட்டர் தான் இதில் இருக்கான் கட்சியில். அவன் பண்ணிட்டு அவன் இல்லை தப்பிக்க வைக்கிறதுக்காக இப்போ கூடி பாருங்கள், அந்த சார் வந்து யாரும் இல்லை, மாணவியை மிரட்டுறதுக்காக தான் அப்படின்னா அவன் எல்லா திமுக ஃபங்க்ஷனையும் கலந்துக்கிறான், கட்சி ஆள் இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கு ஒரு சட்ட அமைச்சர் என்ன அவன் யாதோ மாணவியை மிரட்டுறதுக்காக சார் இல்லைன்னு சொன்னான். இப்போ பூரா மெட்ராஸில் போகிற யார் இந்த சார் உதயநிதியான்னு ஒட்டி விட்டான் பளிச்சுன்னு சென்னை பூரா. இதை சட்ட அமைச்சர் இன்னும் சுதந்திரம் வந்தது தெரியலையான்ற மாதிரி காமெடி பண்ணிகிட்ருக்காரு. இவரெல்லாம் ஒரு சட்ட அமைச்சர், கேலி கூத்து, வெக்கமா இல்லையான்னு அண்ணாமலை சொல்கிறதான். என்ன ஆட்சி விட்டு இறங்கி போக வேண்டியது தானே, அப்படி ஒட்டிட்டு இருக்கான் பதவியில் வந்து ஒன்று. அப்புறம் இந்த மாதிரி பார்க்கும்போது அவரை வந்து என்னன்னாக்க அந்த சார் என்னமோ உடனே இப்போ ஓட்டிட்டான் என்ன. அப்புறம் இதில் எல்லா கட்சியும் போராட ஆரம்பிச்சிட்டான். இது என்னென்னா, இது வந்து இந்த இது நார்த்தில் நடந்தது, நிர்பயா வழக்கெல்லாம் நடந்தது. அந்த அளவுக்கு இதை பிடிச்சி கொண்டு போயிடுவார் அண்ணாமலை. அது காரணம் என்னென்னா, எல்லோரும் நம்பி படிக்க ஆரம்பித்தாக்கா இந்த மாதிரி இவனுங்க அட்டகாசம் பண்ணி திரியிறானுங்க. ஆனால் அவனை காப்பாற்றுறதுக்காக பொண்ணு மேலே எஃப்ஐஆர் எழுதலை, போலீஸ்காரங்க மேலேயும் சந்தேகம் வருது. அப்படிங்கிறனால பூரா ரிப்போர்ட்டை இன்னும் போயிட்டு இருக்க டெல்லி மறுபடியும் கவர்னர் போக போகிறாரு. அநேகமாக இந்த கவர்னர் மாறினா மறுபடியும் ஒரு ஐபிஎஸ் வருவார். ஏன்னா இந்த திமுக மட்டும் இல்லை, இது கடலோர மாவட்டங்கள் இருக்கிறதுனால பூரா இந்த போதை மருந்தெல்லாம் உள்ளே வெளியில் போகிறதெல்லாம் இருக்குது. அதுக்கு ஏன்னா இவர் அஜித் தோவல்ன்றவர் வந்து மோடிக்கு இருந்தார், அந்த வெளியூரில் வந்து அந்த இதெல்லாம் பண்ணி கொடுத்தாரு, ஐடியாலாம், இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கெலாம் கூடி பாகிஸ்தான் நடந்தது. அவர் எனக்கு 50 வயசு ஆச்சு அப்படின்றனால அவருக்கு சிஷியராக இருந்தவர் தான் இந்த ஆளுநர் நம்ம ஆர்என். அவர் இப்போ டெல்லி போனார்னா அந்த தலைமையை ஏற்றுக்கிட்டார் ஆல் இண்டியா லெவல்னா வேறு ஐபிஎஸ் லெவலில் தான் இங்கே வருவாங்கிறாங்க. அது நம்ம போகிறது பார்ப்போம். அப்போது இந்த திமுக கையங்களும் பிடிக்கிறதுக்காக தான் களமிறங்குற அண்ணாமலை டீம் எல்லாம் ஒரு 6 அமைச்சர் வேறு கம்பி என்ன சான்ஸ் இருக்குது, சீக்கிரம் அது எல்லாமே கொடுத்தாச்சு, மேலில் வர முடியுங்கிறாங்க. கவர்னர் கொடுத்துட்டாரு, இனி இவங்க விட்டு வச்சா சரியாகாது, வேறு ரூட்டில் பிடிக்கணுங்கிறது தான் இதில் தாற்பயம். அப்போது இதில் வந்து அதுக்கு தான் இதை கையில் எடுத்திருக்காரு நம்ம என்ன, அதை இப்படியே சூடாக கொண்டு போவார். அதுக்கப்புறம் டிஎம்கே ஃபைலெல்லாம் தெரியும் உங்களுக்கு, அது வர நேரத்தில் வரும். இவங்க மானப்பங்கம் படுத்திடுவாங்க. ஏன்னா அந்த லேடிஸ் மேட்ரு எதாக இருந்தால் வெளில வந்துடும். என்ன எஃப்ஐஆர் கேவலம் அந்த பொண்ணோட குடும்பத்தெல்லாம் இது பண்ணாங்க இல்லையா, அதான் இது வைக்கவே இல்லை. கேட்டால் எப்படி எரர் ஆகும், அப்போ உள்குத்து இருக்குது அப்படிங்கிறது.
அதனால் புதிய ட்விஸ்ட் அடிக்க போகிறாரு. இது அதிர்ச்சியாக என்னென்னா அதிர்ச்சியாக என்ன திமுக. அதனால் நடக்கிறது நடக்க தான் போகுது. அதான் எங்கேயோ இருக்கிற ஒரு மணிப்பூருக்கு அதை அவன் பார்த்துக்கிறான். இங்கேருந்து குரல் கொடுக்க வேண்டிய கனிமொழி இப்போ இதுக்கெல்லாம் வாய் திறக்கறதில்ல. என்ன இவங்க ஆட்சியில் இருக்கும்போது வாய் திறக்கறதில்ல. இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. ஒன்று
ஒரு உதாரணம் சொல்லணும், திமுக எப்பேற்பட்ட அந்த விரோத கட்சி, இந்த கூடாரம் ரவுடி ஷீட் கூடாரம் அப்படிங்கிறதுக்கு பயந்த கொலை தான். இப்போ பாருங்க, வேண்டாத ஆளெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுவான், வேணுங்கிறத பார்க்க மாட்டானுங்க. அது இதில் கிளவராக மூவ் பண்ணல இந்த பெண் கேஸ்லேயே. ரைட். அப்போது இதில் வந்து கருணாநிதி இருக்கும்போது தவறு செய்த தட்டி கேளுங்கன்னு அப்படி இப்படின்னு சொன்னதுனால தான் திமுகவில் ஊழல் பண்ணும்போது கேட்டதுக்கு தான் வெளியில் துரத்தினார் எம்ஜிஆரை கருணாநிதி. ரைட்டா? அப்புறம் எம்ஜிஆர் வந்ததுக்கெல்லாம் தெரியும் உங்களுக்கு, ஆட்சி பிடிச்சது. ஆனால் இவர் போய் 84 உடம்பு சரியில்லாமல் போய் அமெரிக்காவில் படுத்திருக்கும் போது நண்பர் நலிவு நீங்கி நல்லாட்சி மலர்ந்திட உதவி செய்ய ஆரம்பிங்க, நான் வந்த நீங்கள் கொடுத்துட்றேன் இப்படி தந்திரவால் பேசி பார்த்தார். மக்கள் போயான்னு ஓட்டே போடல இந்த கருணாநிதிக்கு. அப்போது எம்ஜிஆர் தான் போட்டாங்க. அதுக்கு இந்த மறைந்த ஆர்.எம். வீரப்பன் தான் காரணம். எல்லாம் அந்த அளவுக்கு கொண்டு போனாங்க. அவர் அங்கே புரூக்ளின் நம்ம அமெரிக்காவிலேருந்தே ஜெயித்தார் 84ல். அப்புறம் 2, 3, 4 வருஷம் தான் இருந்தார் வச்சுங்க, ஆட்சியும் இருந்தது. அப்புறம் தான் பிரிஞ்சு போச்சு ஏடிஎம்கே இப்போ மாதிரி. அப்போது இந்த வழியில் வந்த மகன் ஸ்டாலின் எப்படி பாருங்கள், நீட் தேர்வை நீக்குவேன், பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்துவேன், மாதந்தோறும் மின் கட்டணத்தை கொண்டு வருவேன் என்றெல்லாம் வாக்கு செஞ்சிருக்காரா? என் வீட்டிலிருந்து மகனோ மருமகனோ வரமாட்டாங்க, பையன் வந்துட்டான், துணை முதல்வராக வந்தாச்சே. அடுத்தது தன் மகனை அரசியல் கொண்டு வந்து ஆட்சியில் அமர வைத்து விட்டார். ஸ்டாலின் மகன் உதயநிதியும் எல்லாம் மேலாக வாயிலேயே பந்தல் போடுறது. தாங்கள் துணை முதல்வர் வருவதற்கு சாத்தியக்கூறு உண்டா? கேட்டது என்னை விட கட்சியில் உழைத்த முன்னோடிகள். அந்த உழைத்த முன்னோடி உதயநிதி பையனுக்கு வரேன் என்று வெக்கம் கட்டமாக சொல்கிற துரைமுருகன் இத்தனை வயசாகி ரைட்டா? அது மொத்தம் வாயிலேயே வடை சொல்வது என்பது திமுக தலைமையின் பரம்பரை கோளாறு என்பதை மக்கள் தான் ஏமாறாமல் இருக்க வேண்டும். மக்கள் புரியணும். அந்நேரத்துக்கு ஓட்டுக்கும் ஏதோ இந்த குடிக்க கொடுக்குற ஓட்டு போட்டால் நீ இப்படி இருக்க வேண்டியதான், வெந்து வெந்து நூடுல்ஸ் ஆக வேண்டியதான். ரைட்.